இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட பேச போகிறேன். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி கேளுங்க. இன்றைக்கி மருத்துவம் வந்து ஏன் வியாபாரம் ஆயிடுச்சு, ஏன் மருத்துவம் நம்ம எவ்வளவோ செய்கிறோம், அதில் ஏன் நமக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னா, முதல்ல மருத்துவம் செய்கிற மருத்துவரோடங்க எண்ணம், அப்புறம் மருத்துவத்துக்கு போகிற நோயாளியோட எண்ணம், இந்த ரெண்டும் ஒரு நிலையாக இருக்கணும், நல்ல எண்ணங்களாக இருக்கணும். இப்போ என்றைக்குமே ஒரு நோயாளி வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்கன்னா எனக்கு குணமாகணும்னு தான் போவாங்க. பட் மருத்துவம் செய்கிற மருத்துவர்களுக்கு வந்து அந்த நோயாளியை ஒரு ஆன்மா அப்படின்னு தான் அதை பார்க்கணுமே தவிர, ஒரு ஆன்மா ஒரு கஷ்டத்தோடு வந்திருக்கு, ஸோ அந்த ஆன்மாவை நம்ம குணப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். இறைவன் குணத்தை அளிக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி செய்யணும். அந்த முயற்சியில் இறைவன் குணத்தை கொடுப்பான். இல்லை வெறும் மருந்து மாத்திரை ஏதோ ஒரு ஒருத்தவங்க வர்றாங்க, நம்ம ஏதோ காசு சம்பாதிச்சோம் அப்படின்னு நம்ம சொல்லி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ எண்ணங்கள் ரொம்ப முக்கியம் பார்த்துக்குங்க. அதில் ஒரு சின்ன விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். எனக்கு இப்போ நடந்த சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவங்கள், அது நேரம் இருந்தால் கேளுங்க, இல்லாட்டி நீங்கள் சிக் பண்ணிடுறான். இப்போ பார்த்தீங்கன்னா முடக்குவாதம் அதிகமாக நான் நிறைய பேர் பார்க்குற பார்த்தீங்கன்னா L four L five S one முதுகுத்தண்டு தேய்மானம். நான் அந்த வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். சாரி, அதுக்கு முன்னே இந்த வீடியோ போட்டேன். எமர்ஜென்சினால இந்த வீடியோ போடுறேன். ஸோ என்னை மன்னிச்சுங்க, அடுத்த வீடியோ நான் போட்டுறேன், சரிங்களா? தவறு யார் செஞ்சாலும் மன்னிப்பு கேட்கணும். ஸோ அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முதுகுத்தண்டு தேய்மானம் அதிகமான கேஸ் நான் பார்க்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முடக்குவாதம், ஆர்த்ரைட்டிக்ஸ், ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிக், ருமாட்டிசம், முடக்குவாதம், இது இன்னைக்கு கை காலெல்லாம் வீங்கி போகிறது நிறைய கேஸு எக்கச்சக்கம். இந்த கேஸுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து க்யூர் ஆகலை அப்படின்னா, அங்கே அடிப்படையை வேற குணப்படுத்த யாருமே தயாராக இல்லை. போன உடனே நம்ம நோயாளியை பார்த்த உடனே என்ன சொல்கிறோம், உங்களுக்கு லாஸ்ட் ஸ்டேஜ், நீங்கள் உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு அவங்க மனசில் வந்து நீங்கள் ஒரு நோயாளின்னு புரிய வைக்கிறோம். அப்போ அவன் நோயாளின்னு புரிஞ்சிட்டானா அவனுக்கு மனசு என்ன, நான் சீக்கிரம் உடம்பு சரியில்லாம என் பிள்ளைங்க இருக்குது, என் வீட்டுக்காரர் இருக்காரு, நான் எப்படி இதெல்லாம் பார்ப்பேன், ஒரு கவலை வந்து அந்த நோய் நாளாக நாளாக அதிகமாகிடுது. முதல்ல நம்பிக்கை கொடுங்க, நீங்கள் சரி ஆயிடுவீங்க அப்படின்னு நம்புங்க. ஆனால் நம்மளோட இன்றைக்கி நிறைய பேரோட மனநிலை எப்படின்னா, பெரிய ஏசி போட்டு பெரிய ரூம் வச்சு ஒரு ஐம்பது பேர் இருந்து நல்ல பரபரப்பாக இருந்தால் நல்ல மருத்துவமாகவும், ஏதோ உண்மையை பேசி அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க சொன்னால் கெட்டதாக நினைக்கும். முதல்ல எண்ணங்களை மாற்றுங்க. நீங்கள் நம் எண்ணம் மாறாமல் எதுவும் மாறாது. சரி, நான் என்னோட சின்ன கேஸ் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு முடக்குவாதம் ஆகிடுச்சு. ஸோ நியரஸ்ட் தான், ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் மாதாவரம், பேர் சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு கை கால்லாம் வீங்கிடுச்சு. ஒரு பெண் தான் அவங்க. ஸோ அவங்க பெரிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடியாமல் நிறைய காசெல்லாம் செலவு பண்ணிட்டு இது உங்களுக்கு குணமாகாதுன்னு சொல்லி வர்றாங்க. அப்போ யார் மூலமாக நமக்கு அழைப்பு வருது, நம்ம போய் இயற்கை மருத்துவம் செய்கிறோம், நாடி பார்த்து மருத்துவம் செய்கிறோம், அக்குபஞ்சர் தான் செய்கிறோம், சரிங்களா? ஆனால் நானே அவங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் பதினஞ்சு சிட்டிங் எங்கே ஆகும், நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இறைவன் நல்லால் எப்படின்னா, அவங்களோட எண்ணமும் என்னோட எண்ணம் நல்லாகி நம்ம சொல்கிற பாசிட்டிவான விஷயங்கள் சில விஷயங்கள் சொன்னோம். வேறு ஒன்றும் இல்லை, தேங்காய் தண்ணி குடிக்க சொன்னோம், நெய் சாப்பிட சொன்னோம், சரிங்களா? அப்புறம் வந்து புதினா டீ சாப்பிட சொன்னோம். காலையில் சாப்பாடை ஸ்கிப் பண்ணாதீங்க, நைட்டு இரவு சீக்கிரமாக தூங்குங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம சொல்லி அது ட்ரீட்மெண்ட் செஞ்சோம். இறைவன் அருளால் மூணாவது சிட்டிங்கே எழுப்பி நடந்தாங்க, இன்றைக்கி இருக்காங்க. ஏன் அவங்க வீடியோ நான் போடல? எல்லாரோட மூஞ்சியும் ஃபேஸையும் வெளியில் காட்டினா அவங்களோட குடும்பத்தில் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நாளைக்கு நீங்களே ஒரு குணமாயிட்டீங்க, நான் உங்கள் ஃபேஸ் எடுத்து மூஞ்சி எடுத்து எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக நான் வெளியே போட்டேன்னு வச்சுங்க, அது வந்து அவங்க குடும்பத்தில் அது பிரச்சனையாகும். அதனால் அவங்க விருப்பப்பட்டு அவங்களா சொன்னால் நம்ம எடுத்து போடலாம். மற்றபடி மார்க்கெட்டிங்காகலாம் போடுறது இல்லை, அவசியம் இல்லை. இறைவன் அறிவான், நம்ம என்ன செய்யறது உள்ளமாக அறியும், இறைவனும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும், சரிங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை, ரைட். அவங்க குணமாயிட்டாங்க. இப்போ அவங்களோட இதை சொல்லி அவங்க இன்னும் ரெண்டு பேர்ட்ட சொல்லி அடுத்தது வர்றாங்க. ஸோ மிகப்பெரிய கேஸாக இருந்து எலும்பி நடக்கவே முடியாமல் கைகாலெல்லாம் வீங்கியிருந்து அவங்க குணமாகி, போன வாரம் நான் அவங்களுக்கு அவங்க மைத்துனனுக்கு ஒரு பிரச்சனைன்னு போனேன். அவருக்கு திடீர்னு மயக்கம் ஏற்பட்டது. மயக்கமாக இருந்த உடனே பயந்துட்டாங்க. நம்ம போய் சில புள்ளிகளை தூண்டுனா உடனே மயக்கம் சரியாயிடுச்சு. அப்போ அவங்க சொன்னது, பை எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இன்னும் நிறைய பண்ணி எனக்கு முழுமையாக சரி பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் சொன்ன பதினஞ்சு சிட்டிங் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நான் எட்டு சிட்டிங் தான் பண்ணேன். என் பொருளாதாரம் இப்போ இல்லாதனால நான் செய்ய முடியலன்னு சொன்னாங்க. பாருங்கள், எவ்வளோ நல்ல கோடீஸ்வரங்க, ரொம்ப பணமாக இருந்தவங்க எல்லா காசையும் செலவு பண்ணிவிட்டு குணமாகாத நேரத்தில் வரும்போது நல்ல விஷயம் வரும்போது அவங்களால செலவு பண்ண முடியல. ரைட், அதை விட்டுருங்க. ஒன்று. ரெண்டாவது கேஸ் ரொம்ப முக்கியமான கேஸ் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை, அது இதே கவர்னர் மாளிகையில், பேரெல்லாம் நம்ம சொல்ல விரும்பல, ஆளுநர் மாளிகையில் இன்றைக்கும் வேலையில் இருக்கிறவருடைய கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். அவங்களோட ஒருத்தங்க பேத்தி, அவங்களுக்கு திடீர்னு அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அதிக நேரமாக மொபைல் பார்த்துட்டு இருந்துச்சு. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா உங்கள் குழந்தைக்கு நான் சொல்கிறேன், என் குழந்தை உட்பட தான். தயவு செய்து ஒம்பது மணிக்கு மேலே எந்த குழந்தைக்கும் ஒம்பது மணிக்கு மேலே குழந்தை தூங்கணும், பத்து மணிக்கெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கணும். நீங்கள் முதல்ல மாறுங்க, அப்போ தான் குழந்தை மாறும். நீங்கள் மொபைல் பார்த்துட்டு இருந்தால் குழந்தையும் மொபைல் தான் பார்க்கும். அந்த குழந்தைக்கு அதிகமான ஏதோ ஒரு காரணத்தினால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஐ பால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண் கருவிழி, அது இப்படி ஆயிடுச்சு ஒரு பால். திடீர்னு அவங்களும் நிறைய இடத்துக்கு போனாங்க, நிறைய மருத்துவத்துக்கெல்லாம் போனாங்க, நிறைய டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்லாம் கண் டாக்டர்லாம் பார்த்தாங்க. ஆனால் ஸ்கேனு கண்ணாடி அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு பொண்ணுக்கு பொண்ணு இது. ஸோ அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது இறைவன் அருளால அவங்களுக்கு முடக்குவாதம் இருந்துச்சு. நம்ம ஏதோ இறை ஏதோ இறைவன் அருளால நமக்கு தெரிஞ்ச சில வருத்தி வைத்தியம் செஞ்சோம், இறைவன் அருளால நல்லா ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்க, அவங்களுக்கு தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுங்களா? ஏன்னா நீங்கள் மருந்தெல்லாம் மருத்துவம் பண்ணுறீங்க, கண்டிப்பாக எனக்கு கேட்கும், எந்த சைடு எஃபெக்ட் கிடையாதுல்ல, அதில் செய்ய முடியுமா? அப்போ நானே சொன்னேன், இல்லை நீங்கள் இந்த ப பாரிஸில் வந்து ஒரு ஐ டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கார், அவரை போய் பாருங்களேன், சின்ன குழந்தைல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இறைவன் அருளால இன்றைக்கி நம்ம சிகிச்சை செஞ்சிட்ருக்கோம். ஒரு எட்டு சிட்டிங் கிட்ட ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். நல்ல சேஞ்சஸ், நல்ல சேஞ்சஸ்னால் நல்ல சேஞ்சஸ், இன்னும் சீக்கிரமாக இறைவன் குணப்படுத்திடுவான் அப்படின்னு நம்புகிறேன். இது ரெண்டாவது கேஸ். நிறைய கேஸ் இருக்குது, இதில் ஒரு எக்ஸ்ட்ரா. மூணாவது ஒரு கேஸ், அவங்க எப்படின்னா தேனி மாவட்டம் பெரிய குளம்.
அவர் ஒரு இமாம் மூலமாக எனக்கு அவங்க பழக்கமானாங்க. அவங்களுக்கு கழுத்தில் இவ்வளோ பெரிய கட்டிங்க, இதில் ஒரு இவ்வளோ கட்டி, இதில் ஒரு கட்டி, இவ்வளோ சைஸ் இருக்கும். நான் சொல்லும் இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய கட்டின்னு பாருங்கள். இந்த கட்டியை ஒருக்கா ஏற்கனவே போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, திரும்ப வளருது இந்த கட்டி. இப்போ திரும்ப என்ன பண்ணுறாங்க, அந்த கட்டி இவ்வளோ பெருசான உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லை கேன்சர் செக்கப்புக்கு ஏதாவது அனுப்பணும் அப்படி ஏதாவது பேசிகிட்டு இருந்தாங்க போல இருக்கு. அப்புறம் அங்கே ஒரு ஆலோசனை மஷூரா செய்கிறாங்க, இனிமேல் இந்த கத்தி வைக்க வேண்டாம், அவங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, ஸோ கத்தி இல்லாமல் ஏதாவது மருத்துவம் பண்ண முடியுமா? இல்லை இல்லை இவ்வளோ பெரிய கட்டி ஆகிடுச்சு, கத்தி இல்லாமல் என்ன மருத்துவம் தான் பண்ண முடியும், எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது அப்போ ஒரு இமாம் சொல்லி எனக்கு அந்த தகவல் வருது. நம்மளும் இறைவனர்களால் சில விஷயங்களை செஞ்சு சொல்லி கொடுத்தோம். என்ன மிராக்கள் அப்படின்னா, இதெல்லாம் நான் இந்த மூணு கேஸு ஏன் சொல்கிறேன்னா, இந்த மூணு கேஸுமே எனக்கு இன்னும் பெரிய நம்பிக்கை இல்லை இது மூணு பண்ணும்போது. ஏன்னா இது மூணுமே என்ன த என்னோட மீறின கேஸ் தான் இதெல்லாம். ஆனால் நான் இறைவன் மேலே நம்பினேன். நிச்சயமாக நான் ஒழுக்கத்தோடையும் நல்ல நெறியோடையும் நல்ல அன்போடும் உண்மையான நான் படித்த கல்வியை நான் நேர்மையாக இறைவனுக்கு பயந்து செஞ்சால் இறைவன் நிச்சயமாக குணமளிப்பான் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த ரெண்டு கேஸ் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இந்த கேஸ் பெரிய கட்டி. அப்போ என் நண்பர் மூலமாக போன மாதம் நினைக்கிறேன் கொடைக்கானலில் போக வேண்டி இருந்துச்சு. அப்போ நான் இவங்களை இவங்களை சந்திச்சுட்டு தான் போகிறேன். அப்போ அந்த நண்பர்கிட்ட கூட சொன்னேன், நண்பா எவ்வளோ பெரிய கட்டியாக இருக்குது பாருங்கள், இது கரையும் அப்படின்னு நம்மளும் ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு இருக்கோம் அவங்களுக்கு, நம்பி அவங்களும் நம்பி செய்கிறாங்க. இது இவ்வளோ பெரிய கட்டி கரையுமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இருந்தாலும் இறைவன் குணப்படுத்தக்கூடியவன் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்கிறேன். நான் அவ்வளோ பெரிய கட்டி நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ஆனால் எவ்வளோ பெரிய மிராக்கிள் பாருங்கள். போன வாரம் எனக்கு ஃபோன் பண்ணார் அவர், பாய் அது வந்து லேசாக உடஞ்சி சீல் மாதிரி வடையுது பாய்னாரு. இப்போ எனக்கு ரெண்டு விஷயம் அவர்கிட்ட கேட்டேன், அந்த அம்மாவுக்கு சுகர் இருக்கா அப்படின்னு. இல்லை, உடையிறது நல்லது, உடஞ்சதே பெரிய விஷயம், அது உடஞ்சி அது சீல் வர்றது ரொம்ப நல்லது. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது, இது உடஞ்சி சீல் வெளியே வந்தால் நமக்கு நல்லது, ஆனால் உடஞ்ச இடத்துல புண்ணாகி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு கெட்டது, புண்ணும் ஆகக்கூடாது, கட்டியும் கரையணும். அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்கள் உங்களோட விருப்பத்தோடு நீங்கள் செய்கிறீங்களா, நான் சொல்கிறது கேட்குறீங்களா? அவர் ரொம்ப சொன்னார், இல்லை கண்டிப்பாக நான் முழு விருப்பம் தான், உங்கள்கிட்ட ஒரு மஷூரா ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னாரு. இறைவனால சீல் தான் வந்துச்சு. இன்னைக்கு திடீர்னு எனக்கு ஃபோட்டோ அனுப்புனாரு, அது ஃபுல்லாக உடஞ்சி ஃபுல்லாக க்ளோஸ் ஆகி உடஞ்சிருச்சு அப்படின்னாரு. எனக்கு நம்பவே முடியல. ஏன்னா இப்போ தான் எனக்கு இறைவன் மேலே அதிகமாக நம்பிக்கை வருது. ஏன் அப்படின்னா, நம்ம ஐந்து வேளை தொழுறோம்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே ஹிந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா முஸ்லீம் யாராக இருந்தாலும் இறைவனுக்கு பயந்தே ஆகணும், மனசாட்சிக்கு பயந்தே ஆகணும், இறைவனை வணங்கியே ஆகணும். ஏன்னா உன்னோட இறை நம்பிக்கையை அதுதான் உனக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த ஒழுக்கம், பயம், இறையச்சம் இது இருந்தால் மட்டும்தான் நீ செய்கிற வேலையில் அந்த ஆன்மாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு உண்மையாகவே பயந்து செய்வேன். இல்லை பணம் மட்டும்தான் நோக்கமாக இருந்ததுன்னா அங்கே பயம் வராது, ஆணவம் திமிரு வரும். கண்டிப்பாக இறைவன் அங்கே ஒரு ஸ்டேஜில் தூக்கிட்டு கீழே போட்டுருவான். அதனால் அந்த கட்டியை பாருங்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ தயவு செய்து மரணத்தை தவிர எல்லா நோய்க்கும் இங்கே மருந்து இருக்குது.
அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து இயற்கை மருத்துவர், மற்றபடி எல்லா மருத்துவம் நவீன மருத்துவம் நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. எல்லா மருத்துவத்துக்கும் ஒவ்வொரு இருக்குது. இன்றைக்கி இன்னையோட காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவம் மட்டும் அங்கே வேலை செய்யாது, மூணு நாலு மருத்துவம் சேர்ந்து செய்ய வேண்டியிருக்கு. இன்ஜினையும் சர்வீஸ் பண்ணணும், பெட்ரோலும் போடணும், இன்ஜின் ஆயிலும் மாற்றணும். முன்னால் அப்படி கிடையாது, ஒன்று செஞ்சால் எல்லாமே ஓடுமா இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இப்போ நாங்கள் ஆங்கிலம் ஆங்கிலம் சாப்பிட்றாரு, அக்குபஞ்சர் பண்ணுறாரு, ஹோமியோபதி பண்ணுறாரு, சித்தா செய்கிறாரு, ஆனால் ஹொலிஸ்டிக்காக கேட்குது. இவங்களுக்குள்ள தான் சண்டை போட்டுருக்காங்க. எல்லா மருத்துவமே தேவை. ஒருங்கிணைந்த மருத்துவமாக செஞ்சால் தான் வெற்றி பெறும். சரிங்களா? அதனால் இன்னும் ஒன்று சொல்லிடுறேன். இந்த ஹேருக்கு ஹேர் ஃபால் முன்னெல்லாம் நானே பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ் வரும்போது டப்பு டப்புன்னு எடுத்துருவேன். ஆனால் நிறைய பேருக்கு முடி வர்றது வரல, எழுபது பர்சன்ட் வருது, நினச்ச மாதிரி வரல. அதுக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸ்கேல்பு நீங்கள் தைரியமாக எனக்கு அனுப்புங்க. நான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னால் மாதிரி கிடையாது. பார்த்த உடனே நீங்கள் வாங்கணும்லாம் சொல்ல மாட்டேன். அவங்க தலையை வாழ்க்கையை பார்த்து வருமா வராதான்னு சொல்லிடுவேன். ஏன்னா ஒவ்வொரு நாளாக நாளாக தானே நமக்கும் இறை எச்சம் அப்டேட்டு கிடைக்கும். நீங்கள் என்ன சந்தேகம் தான் எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க, நான் வருமா வராதான்னு சொல்லிடுவேன். ரெண்டாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த இடம் இந்த இடத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. இந்த இடத்துல கொண்டு வரலாம், இது சும்மா வராதுங்க. நம்ம மாறணுங்க. நான் மாற மாட்டேன், எனக்கு போன உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னே எல்லாம் வந்துடும்னா வராது. சிகிச்சை என்பது உங்களை உடலை வந்து கழிவுகளை வெளியேக்கி ஒருநிலைப்படுத்துறது, நிலத்தை சமன் உழுற மாதிரி தான். ஆனால் உங்களை உள்ளம் இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த நிலம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்பணும். அப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவு இருக்குது பாருங்கள், அதுதான் ரத்தத்துக்கு சக்தி கொடுக்கும். ஸோ தயவு செய்து நம்மளோட வாழ்வியல் முறையை சின்ன சின்னதாக நம்ம மாற்றாமல் வாழ்க்கை மாறும்னு நினைக்காதீங்க, வேஸ்ட். எவ்வளோ பெரிய மெடிசன் வாங்கி சாப்பிட்டாலும் வாழ்க்கை மாறாது. ஸோ நான் மாறணும், எண்ணத்தாலையும் உணவாலையும் உள்ளத்தாலையும் நான் மாறினா மட்டும்தான் என் வாழ்க்கையில் மாற்றம் வருமே தவிர, நான் காசு கொடுத்துட்டேன் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாறினா மாறாது. தயவு செய்து எண்ணங்களை மாற்றுங்க. நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. உணவே மருந்து, உடலே மருத்துவர். நம்ம உடம்பு தாங்க டாக்டர். உடம்புக்கு நன்றி சொல்லுங்கள், இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக மாற்றம் வரும். ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். நன்றி.